ஐயா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி எப்படி இருக்கீங்கய்யா?
நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களாங்க?
நல்லா நலமா இருக்கேன்.
இருக்குங்கய்யா.
எங்களுக்கு தெரியும், அண்ணனால் நேற்று தான் அறிமுகப்படுத்தப்பட்டீங்க.
ஆ
உங்களை பற்றிய மக்களுக்கும் உங்களை பற்றி தெரியணுங்கய்யா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் உண்மையாக தெரிவிக்கணும் தெரிவிக்கணும். ஈரோ அறிமுகம்.
உங்களை பற்றிய ஒரு சின்ன அறிமுகம், எங்க படிச்சீங்க, உங்க குடும்ப குடும்பம் எப்படி, அதை பத்தின கொஞ்சம் தகவலுங்கய்யா.
அதான் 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 உண்மைதான். எனது சொந்த ஊர், நான் பிறந்து வளர்ந்த ஊர் வந்து இங்கே ஈரோடு பக்கத்தில் மொடக்குறிச்சி தாலுக்கா. இப்போ அது வந்து மொடக்குறிச்சி தாலுக்காவில் இருக்குதுங்க. மொடக்குறிச்சி தாலுக்காவில் இருக்கிற காளமங்கலம், புஞ்சை காளமங்கலம் கிராமத்தை சேர்ந்த செம்பா கவுண்டன் வலசுங்கிறது என்னுடைய பிறந்த ஊர், பிறந்து வளர்ந்த ஊர். நான் படித்தது வந்து அந்த காலத்தில் இப்போது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, மொடக்குறிச்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, அதில் தான் அஞ்சாவது வரலும் படித்தேனுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் கணபதிபாளையம் அரசினர் உயர்நிலை பள்ளியில் ஒன்பதாவது வரலும் படித்தேன் ஒன்பதாவது வரலும் படித்தேன். அப்புறம் பத்து பதினொன்றுக்கு அப்போ வந்து அந்த காலத்தில் ஒரு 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 ஊக்க ஒரு திட்டம் ஒன்று இருந்தது. அதாவது scholarship for the talented students from rural areas அப்படின்னு சொல்லிட்டு நடுவண் அரசுனால செயல்படுத்தப்படுற ஒரு திட்டம். அதில் வந்து நான் வந்து மொடக்குறிச்சி, நம்ம மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் நான் தேர்வு செய்யப்பட்டது. நான் தேர்வு எழுதி அதில் வந்து நான் தேர்வானேன். மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் வந்து நான் தேர்வானேன். அது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு ஒன்றியத்துக்கு ரெண்டு பேர்த்த தேர்ந்தெடுக்கிறாங்க கிராம பகுதியில். அப்போ வந்து நான் கணதிபாளையம் பள்ளியில் வந்து, அதை கணதிபாளையம் பள்ளியில் வந்து யார் வகுப்பில் முதல் இரண்டாம் வகுப்பு ரெண்டாவது தரம் ரேங்க் வாங்குறாங்களோ அவங்களையெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு தேர்வு வைக்கிறாங்க. அந்த தேர்வில் வந்து நான் மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். தேர்ந்தெடுக்கப்பட்ட பிற்பாடு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த அந்த ஊக்கத்தொகை, அந்த ஸ்காலர்ஷிப் நம்ம வாங்கணும்னு சொன்னால் அவங்க அரசாங்கத்தில் வந்து அவங்க வந்து நல்ல பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அளவில் பதினாறு பள்ளிக்கூடமே நம்ம தேர்ந்தெடுத்து அதில் எதுலேயோ ஒன்றுலையாவது நம்ம போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படிக்க சொன்னாங்க. அப்படி பார்க்குறப்ப வந்து கோயம்புத்தூரில் மணிஸ் ஹை ஸ்கூல், இந்த கிக்கானி ஹை ஸ்கூல், அந்த மாதிரி ரெண்டு மூணுல இருந்தது நம்ம பகுதியில், கோயம்புத்தூர் பகுதியில். அப்போது சரி நம்ம பகுதியில் அங்கே போய் படிக்கலாம் அப்படின்ட்டு அங்கே போனோம்னா அங்கே வந்து மாணவர் விடுதி இல்லை. நம்மெல்லாம் கிராமத்தில் விவசாய குடும்பத்திலேருந்து வந்ததுனால என்னாச்சுன்னா நம்ம அங்கே வெளியெல்லாம் தங்கி போகிற அளவுக்கு நமக்கு ஒன்றும் தெரியல. அப்போ வந்து அங்கே பல்லடத்துக்கு பக்கத்தில், பல்லடம்லேருந்து பொள்ளாச்சி போகிற வழியில் வதம்பச்சேரின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே வந்து சொக்கன் செட்டியார் மல்லம்மாள் உயர்நிலைப்பள்ளின்னு ஒரு பள்ளிக்கூடம். அவங்க வந்து எங்களுக்கு யார் யாரெல்லாம் அப்படி தேர்வானாங்களோ தமிழ்நாடு அளவில் அவங்களுக்கு வந்து தங்களுடைய பள்ளியை பற்றின விளக்கத்தை அனுப்பியிருந்தாங்க. ஸோ எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, சரி நமக்கு ஏன் தெரியாத இடத்துல போய் இது பண்ணணும், இவங்க நம்மளை கூப்பிடுறாங்க, அழைப்பு அழைப்பு விடுறாங்க, சரி நம்ம அழைப்பு விட்ட பக்கத்துலேயே போய் படிப்போம் அப்படின்ட்டு அங்கே போய் படித்தோங்க.
படிப்போம்.
அதில் இப்போ வந்து என்னாச்சுன்னா, என்ன எல்லாமே கிராமத்திலிருந்து வர்ற மாணவர்கள் தானே, அதனால் வந்து எல்லாருமே இப்போ இவங்க எல்லாத்துக்கும் அந்த அழைப்பை அனுப்புனதுனால நான் அந்த பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சேனுங்க நான். அப்போ என்னாச்சுன்னா நம்ம இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை இருக்கிறார் இல்லைங்களா, அவருமே அங்கே தான் வந்தார்.
ஆமாங்க,
அவர் நெகமமா ஏதோ ஒரு ஒன்றியத்திலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் வந்தார். அவரு நாங்களாம் ஒரே வகுப்பில் படிச்சோன்னு வச்சுக்கோங்க.
ஒரே வகுப்புல படிச்சீங்க.
ஆமாங்க.
அப்போ வந்து இப்போ இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் வந்து அந்த நான் அந்த பத்தாவதுல மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஏழு பேரை நம்ம முழுக்க இந்த ஸ்காலர்ஷிப் வாங்கின மாணவர். அப்போ வந்து கடும் போட்டி, அப்போ படிக்கிறது இல்லை.
மாணவர்கள் படிச்சாங்க,
அப்போ வந்து நான் அங்கே அந்த அந்த வகுப்பில் வந்து ரெண்டாவது ரேங்க் அல்லது மூணாவது ரேங்க்லேயே வந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கே வந்து பத்து பதினொன்று ரெண்டு அங்கே படித்தோம். அப்புறம் அதுக்கப்புறம் புகுமுக வகுப்பு, அப்போ வந்து பியூசின்னு சொல்லுவாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ். அது வந்து நான் அங்கே திருச்சி சென்ட் ஜோசப்ஸ் காலேஜில் அங்கே படிச்சிருந்தேங்க. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு அப்புறம் தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் மருத்துவம் இளங்கலை அங்கே முடிச்சிருந்தேங்க. அப்புறம் அதை முடிச்சதுக்கப்புறம் சென்னை ஸ்டான்லி அரசினர் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரியில் அறுவை அறுவை சிகிச்சை பொது அறுவை சிகிச்சையில் முதுகலை பட்டம் வாங்கினேங்க.
பட்டம் வாங்க
வாங்கிட்டு அப்புறம் அரசு பணி அரசு பணியில் இருந்தேனுங்க. அப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து நான் விருப்ப ஓய்வு வாங்கிட்டு நான் அரசு பணியிலேருந்து வெளியே வந்துட்டேன். இப்போதைக்கு நான் வந்து வெள்ளை கோயிலில் இருந்துக்கிட்டு இருக்கேன் மருத்துவ பணி.
மருத்துவ பணி செஞ்சுட்டு இருக்கேன். ஐயா, உங்க குடும்பம், மனைவி, குழந்தைகள்?
ஆ இப்போ எனக்கு வந்து என்னுடைய மனைவி வந்து மருத்துவம் சாராத இல்லத்தரசி தாங்க. எனக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. அவர் மூத்தவர் வந்து இரண்டு பேருமே மருத்துவர்கள் தான். மூத்தவர் வந்து சிபி தூரன் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து நம்ம செரிமான மண்டலத்தில் முதுகலை படிச்சுக்கிறார். அவர் எம்டி டிஎம் எம்ஆர்சிபி முடிச்சுட்டு இப்போ கோவை கேஎம்சிஹெச் பலதுறை மருத்துவமனையில் அங்கே வந்து கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறார், பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு.
பணி புரிஞ்சிட்டு இருக்காங்க,
சின்னவர் வந்து எலும்பு மூட்டியல் மருத்துவர். அங்கே அவரு கோயம்புத்தூர் தான் ஒரு எலும்பு மருத்துவர், ரெக்ஸ் அப்படின்ட்டு ஒரு எலும்பு மருத்துவமனையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு.
பணி புரிஞ்சிட்டு
மருமகள் ரெண்டு பேரும், மருமகளும் ரெண்டு மருமகளும் மருத்துவர் எல்லாமே
மருத்துவர்கள், மருத்துவ குடும்பம்.
அப்படின்னு வச்சுங்களேன்.
சிறப்புங்கய்யா. ஆஹ் தமிழ் தேசியத்துல உங்களுக்கு எப்போ ஆர்வம் ஏற்பட்டுச்சு? எப்படி எப்படி தமிழ் தேசியத்தோட எப்படி தொடர்புல வந்தீங்கய்யா?
இதை சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஈழத்தில் வந்து அந்த இன படுகொலை போர் நடக்குது. அப்போ வந்து எங்கள் வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு இளவு வீடு மாதிரியே இருந்துச்சுங்க. என்னை விட எங்கள் மனைவி வந்து ரொம்ப ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு மனநல மருத்துவரை போய் பார்க்க வேண்டிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
மன அழுத்தம்
ஆமாங்க, மன அழுத்தம் அப்போ அவ்வளவு. அப்போ வந்து என்னாச்சுன்னா தினமும் அந்த இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த அப்போ வீட்டில் வந்து ஒரு கம்ப்யூட்டர், ஒரு கணினி டேபிள் இது இருந்துச்சுங்க, மேஜிக் கணினி இருந்துச்சு. அதில் கேட்டுட்டு பார்ப்போம் வந்து அந்த சூசை வந்து கடைசி நாள் மே பதினாறா என்னமோ அப்போ சொல்லுவாருங்க, எங்கு பார்த்தாலும் பிண குவியல்கள், ரத்த வாடை, எதுவும் பேச முடியல. அவரு சூசை வந்து கத்துறாரு. அது வந்து இணையத்தில் அப்படியே நேரடியாக வருது, நேரடியாக நாங்கள் காதில் கேட்குறோங்க.
ம் ம்
அதுதான் வந்து எங்களுக்கு அப்போல்லாம் தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம் அதெல்லாம் தெரியாது. நாம தொழில் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மருத்துவ பணியில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து எங்களுக்கு ஒரு வடிகாலாக தான் இப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து நம்ம சீமான் அண்ணனுடைய ராமேஸ்வரம் பேச்சு வந்து கேட்குறோம்.
பேச்சு
கேச்சு கேட்டோடனே சரி நமக்கானவர் இருக்கிறாரு, இன்னும் இன்னும் முடிஞ்சு போகல அப்படின்ட்டு ஒரு ஆறுதல்.
அப்படின்னு தோணும்.
அப்போ தான் நாம் தமிழர் ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அப்போ வந்து ஈரோட்டில் வந்து இப்போ மே மாதம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து உங்களுக்கு அந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்குது. பாராளுமன்ற தேர்தலில் வந்து இங்கே வந்து ஈவி கே இளங்கோவன் ஐயாவும் நம்ம கணேசமூர்த்தி ஐயாவும் போட்டியிடுறாங்க.
முதல்ல போட்டியிடுறாங்க.
அப்போ வந்து ஈவி கே இளங்கோவன் ஐயா வந்து காங்கிரஸ் சார்புலையுமே நம்ம இவ்வ வந்து மதிமுக சார்புலையுமே நிற்கிறாங்க.
மதிமுக சார்பிலையும் போட்டியிடுறாங்க.
அப்போ வந்து அண்ணன் வந்து இப்படி காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக காங்கிரஸை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட வந்து பேசுகிறாங்க.
ம்
நம்ம பெரியார் நகரில் தான் அந்த கூட்டம் நடக்குது.
கூட்டம் நடைபெற்றுச்சு.
சரியான மழை. நானும் எங்கள் மனைவியுமே வந்து கேட்கறதுக்காக போகிறோம். அப்படி இந்த நாற்காலி எடுத்து தலையில் வச்சுக்கிட்டு நானும் எங்கள் மனைவி ரெண்டு பேரும் அந்த கூட்டத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ மருத்துவ நண்பர்லாம் பார்த்துட்டு என்ன எங்களை ஒரு பூச்சி பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, என்ன இதுக்கு போய் இவ்வளவு இதாக போய் இப்படி போய் கேட்டுட்டு இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி.
ஆ
சரி அவங்களுக்கு நம்ம உணர்வு புரியாது அப்படின்ட்டு கேட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ இதுதான் தொடக்கம். அப்புறம் அதுலேருந்து ஒரு நேரடியாக ஒரு இது இதில் ஆக்டிவ் இதில் இல்லாமல் இருந்தாலும் கூட இணையத்தில் இப்போ நம்ம தமிழ் தேசியம் சார்ந்த இது, அப்புறம் ஐயா மணியரசன் அவங்களுடைய தமிழ் தேசிய பேரியக்கம் அவங்களுடைய அதெல்லாம் நான் கேட்பேன்.
ஆ தொடக்கம் ம்
அதில் அவங்களுடைய காணொலி நிறைய பார்ப்பேன். நிறைய அப்புறம் ம மணியரசன் ஐயா, இப்போ நம்ம நிறைய எல்லாத்தையும் கேட்பேன்னு வச்சுங்களேன். அப்புறம் அதுலேருந்து அப்புறம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது இந்த தேர்தலில் நம்ம நிற்க சொல்லி சொன்னாங்க.
அண்ணன் சொல்லியிருக்காரு.
சரி சரி இது ஒரு வாய்ப்பாகவே இருக்கட்டுமே அப்படின்ட்டு தான்.
ஏ இப்போ அண்ணன் வந்து உங்களுக்கு வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு, அதை எப்படி உணர்றீங்க?
ஆமாங்க.
அப்புறம் உங்கள் பகுதி சார்ந்து என்ன பிரச்சனை இருக்கு, அதை எப்படி பாராளுமன்றத்தில் உங்கள் குரலாக ஒலிக்க போறீங்க, அது பற்றி உங்களோட திட்டங்கள் வந்து கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது இப்போது இந்த தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் வந்து என்னை வந்து நீங்கள் நெலுங்கையா அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. நம்ம நண்பர் ஒருத்தர் கரூரில் இருக்கிறார், கருப்பையா மருத்துவர், அவர் மூலமாக சொல்லி அனுப்புனாங்க. அப்போ எனக்கு முதல்ல கொஞ்சம் தயமாக தயக்கமாகவும் பயமாகவும் இருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம இந்த பணியில் இருந்துக்கிட்டு நம்மளால் அதுல எல்லாம் செய்ய முடியுமா அப்படின்ட்டு தெரியல.
செய்ய முடியுமா?
அப்புறம் அவங்க ஊக்கம் சொன்னாங்க, நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னென்னா, இப்போ நான் எனக்காக மட்டும் இல்லைங்க, இப்படி இப்போ இந்த மாதிரி ஒரு மருத்துவம் இப்போ மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து அரசியல் யாரும் கலந்துக்கிறது இல்லை, இது நமக்கு சம்மந்தம் இல்லாத துறை அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒதுங்கியே போய்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அதனால் வந்து இப்போது நீங்களாம் வந்தீங்கன்னா அண்ணன் சொல்கிற மாதிரி காட் வெற்றிடத்தை காற்று நிரப்பும். இப்போ நம்ம நல்லவங்கெல்லாம் வரலைன்னா கெட்டவங்க தான் அந்த இடத்த வந்து உட்காருவாங்க. ஸோ அதனால் வந்து வரணும் அப்படின்னு அண்ணன் பேச்சு கேட்டதெல்லாம் நான் உங்கள் மனசுல கொஞ்சம் எனக்கு வேண்டாம்னு சொல்கிறப்பவும் கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு, வேண்டாம்னு சொன்னது தப்பாகவும் வருது, பட்டு வந்து பண்ண முடியுமா நம்மளால் அப்படின்ட்டு ஒரு தயக்கம், பயம். உறவினர்கள் எல்லாமே கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் ஊக்கமாக போக சொல்லலை.
போக சொல்ல
ஏன்னா இப்போ பேத்தியெல்லாம் இருக்கிறாங்க, குழந்தைகளை வளர்த்தணும், அது மாதிரி குடும்பம் சூழல் அதெல்லாம் இருக்குது. ஸோ இருந்தாலுமே இனத்துக்கு வந்து நம்மளால் செய்ய வேண்டிய ஒரு இதை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு இவ்வளோ நாளாக நான் பங்களிப்பு, அதாவது தமிழ் தேசியத்துக்கு நம்மளால் ஏதோ சில பங்களிப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த தடவை நீங்கள் பங்கேற்பு பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால் சரி நம்மளால் ஒரு சின்ன ஒரு பங்கேற்பு அப்படின்ட்டு அதுக்கு நான் அந்த அழைப்பை ஏற்றுக்கிட்டேனுங்க.
இது பண்ணியிருக்கீங்க.
ஏற்றுக்கிட்டு அப்புறம்
சிறப்புங்க. இப்போ உங்க தொகுதி சார்ந்த என்னென்ன சிக்கல்கள் இருக்கு?
விவசாயம் சம்மந்தப்பட்டது, இப்போ நானும் விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவன் தான். எல்லா விவசாய பணி முழுக்க நான் சின்ன வயசுலேருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தவொடனே ஈவன் நான் இப்போ இப்போ கூட நான் தோட்டத்துலலாம் போனால், இப்போ உங்கள் நேர்காணலுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட நான் தோட்டத்துலேருந்தே வர்றேன். நான் எல்லாம் பணி பார்ப்பணுங்க.
வரேங்க. சரிங்க.
அதனால் விவசாயம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அந்த விவசாயம் சார்ந்த பிரதிநிதிகள் பெரியவங்க அதில் அவங்களையெல்லாம் நான் சந்தித்து பேசணும்.
ம்
பேசி இப்போ இதை சமயம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி விவசாயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நெசவு, நம்ம இது இது சம்மந்தப்பட்ட நெசவு சம்மந்தப்பட்டது, அப்புறம் வணிகம் சம்மந்தப்பட்டது, அப்படி ஒவ்வொரு துறை சம்மந்தப்பட்டது பிரித்து பிரித்து நம்ம அது சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இப்போ அதனுடைய இப்போ இப்போ முகவர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்களா, அவங்ககிட்டலாம் பேசணுங்க.
ம்
பேசித்தான் நம்ம ஒரு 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 சார்ட் அவுட் பண்ண ஆமாங்க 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 எடுக்கணும்.
ஒரு திட்ட அறிக்கை மாதிரி நம்ம இது பண்ண முடியும். நீங்க மருத்துவராக இருக்கிறதுனால இந்த கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன்.
சொல்லு.
ஈரோடு புற்றுநோயின் தலைநகரமா மாறிட்டு வருது, அதை பற்றின உங்களுடைய கருத்து, அதற்கான தீர்வு?
கண்டிப்பாங்க. அது அதுதான் இப்போ அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் போனீங்கன்னா அங்கே உள்நோயாளியாக இருக்கிறதுல பெரும்பாலானோர் நம்ம ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான்.
ஈரோடு மாவட்டம் சொன்னாங்க.
ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்தவங்க. குறிப்பாக அந்த பக்கம் இந்த பெருந்துறை இந்த பக்கம் தான் அதிகமாக இருக்கிறாங்க. அது வந்து நமக்கு உண்மையிலே ஒரு வெக்கப்பட வேண்டிய விஷயம். பூரா இந்த சாயப்பற்ற அதெல்லாம் கொண்டாந்து எல்லாம் பூரா கழிவு எல்லாம் நம்ம இந்த வாய்க்காலில் காளிங்கராயன் வாய்க்கால் எல்லாம் கலந்து அதையே கிணத்துல அந்த அதே தண்ணி தான் கிணத்துல ஊறுது. இப்போ அதே தண்ணியை குடிநீரை நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் உணவு விளைபொருளை பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம அந்த பெஸ்டிசைடு இதெல்லாம் அடித்து பூரா எல்லாமே விஷமாக மாறுது. நீ எதாவது இயற்கை வேளாண்மை சம்மந்தப்பட்டது மாதிரி எல்லாம் நம்ம ஒரு மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அது ஏதாவது செய்யணுங்க.
மாறுது. ம்
கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். இல்லாட்டி நமக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அடுத்த தலைமுறையை நினச்சா பாவமாக இருக்குது நம்மளுக்கு. செய்யணுங்க.
செய்யணும்.
அதை அந்த புற்றுநோய் நீங்கள் சொன்னது மிக முக்கியமான கேள்விதான்.
இப்போ நாம் தமிழ்ல அண்ணன் தொடர்ச்சியா வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் இது போன்றவை தொடர்ச்சியா களமிறங்கிட்டு இருக்காரு. அதை பற்றின உங்கள் பார்வை என்னங்க? மற்ற தொகுதிகளை பார்த்தீங்கன்னா, மற்ற வேட்பாளர்கள் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக உங்களுக்கு இணையா கலரவங்க பார்த்தீங்கன்னா பல வழக்குகள் வாங்கினா இருக்கா, வழக்குகள் கேஸ் கேஸ் வாங்கினா தான் நிறைய திமுக அதிமுக வர்றாங்க.
கண்டிப்பாக.
நம்ம இதுல வந்து வழக்கறிஞர்கள் அவங்க கேஸ் பாக்குறவங்க, டாக்டர் நீங்களும் கேஸ் பாக்குறவங்க, இந்த மாதிரி கேஸ் பாக்குறவங்க களை இறங்கியிருக்கீங்க.
அதாங்க, அதான் இது முதல்ல சொன்னதும் இது முதல்ல சொன்ன கருத்தினுடைய தொடர்ச்சி தானே இது. அதாவது வெற்றிடத்தை காற்று நிரப்பும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ இப்போ நல்லவர்கள், அதாவது நல்லவர்கள், படித்தவர்கள், கொஞ்சம் நாட்டு நலனில் சமுதாயத்தில் நாட்டு நலனில் அக்கறை இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற கட்சிக்கு போகிறதுக்குள்ள தயங்குறாங்க. கண்டிப்பாக நமக்கான இடம் இது இல்லை அப்படின்ட்டு எல்லாமே தயங்கி இருக்கிறாங்க. அப்புறம் பார்க்குறாங்க சம இப்போ அரசியல் இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து அண்ணனுடைய பேச்சு எல்லாம் எல்லாம் யூடியூப்ல எல்லாம் கேட்குறாங்க. கேட்குறப்ப வந்து கண்டிப்பாக சரி இவரை விட்டாலும் வேற ஆள் இல்லை நமக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆ
அது உண்மைதானே அது கண்டிப்பாக. ஆக்சுவலாக இப்போ சீமானனை விட்டால் இப்போ வேற யாருங்க இந்த மாதிரி ஒரு தரமான அரசியல், நாட்டு மக்கள் நலனா, அதாவது ஊழல் இல்லாத, ம வாக்குக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது, பெண்கள் ஆண்களுக்கு ரெண்டு பேருக்கு சம உரிமை, இந்த மாதிரிலாம் யாரு?
இது பண்ண முடியாது,
ஸோ அதனால வந்து நல்லவர்கள் வந்து படித்தவர்கள் கண் இயற்கையாகவே ஈர்க்கப்படுறாங்க.
ஈர்க்கப்படுறாங்க.
ஸோ அண்ணன் வந்துங்க இப்போ வர்றதுனால தானே நிறுத்த முடியுதுங்க. இப்போ நாமளே நம்ம இப்போ இந்த இயக்கத்தில் வந்து நம்ம பங்கெடுக்காமையோ அல்லது ஒரு இது இல்லாமல் இருந்தோம்னா நம்ம நம்ம அண்ணன் எப்படி நம்மளை கூப்பிடுவாருங்க.
கண்டிப்பாங்க.
அது மாதிரி நான் மட்டும் இல்லை, இது அண்ணன் சொன்னது சொன்னார் இல்லைங்க, பத்து மருத்துவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது பத்து ஒரு நாற்பது வேட்பாளர்களில் மருத்துவர்கள் மட்டும் பத்து பேர்னா அது என்ன சின்ன விஷயங்களா?
ஆ பத்து மரத்தில் அறிவிச்சிருக்கேன் அப்படின்னாரு. பத்து பேர்.
ஸோ மருத்துவர்கள் வர்றாங்க நிறையா.
கண்டிப்பாங்க.
ஏன்னா எல்லாருமே தேடல் தானே, நமக்கு நமக்குன்னு ஒரு சமுதாயத்து மேலே நமக்கு ஒரு அக்கறை இருக்கும்ல இயற்கையாகவே. ஸோ அந்த மாதிரி இப்போ நிறைய மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி தகவல் தொழில்நுட்பம் இருக்கிறவங்க, படித்தவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கும் சமுதாயத்து மேலே ஒரு கண்டிப்பாக ஒரு அக்கறை இருக்கும்ல.
கண்டிப்பாங்க.
ஸோ இந்த இதுதான் நமக்கான தளம் அப்படின்ட்டு வர்றாங்க உள்ள. ஸோ அவங்கள வந்து அண்ணன் பயன்படுத்துகிறாரு.
ம்
அதை இது என்னன்னா அது மற்றவங்களுக்கு ஒரு ஊக்கு ஊக்கு சக்தியாக இருக்குது கண்டிப்பாக.
இருக்கு.
இப்போ வந்து இப்போ படித்தவங்க வந்தாங்கன்னா சரி கண்டிப்பாக அவங்கெல்லாம் வர்றாங்கன்னா ஸோ இவங்கெல்லாம் இப்போ ஒரு விஷயம் இல்லாமையே அதை வருவாங்க அப்படின்ட்டு.
வருவாங்க அப்படின்னு
ஆனால் வர்றவங்க வந்து எந்த ஒன்று ஒரு லாப நோக்கத்தில் வர கிடையாது, சமுதாயத்தை பற்றின சிந்தனையோடு தான் நம்ம வர்றோம். நமக்கு வேற நோக்கம் வேற இதெல்லாம் எதுவும் கிடையாது.
எதுவும் கிடையாது.
ஸோ அப்போ வந்து பொதுமக்களுக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக அது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன் நான்.
சரிங்க ஐயா. இது வந்து யார் பிரதமர் அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கான தேர்தல்.
ஆமாம்,
இதுல மாநில கட்சியான நாம் தமிழருக்கு ஏன் வாக்கு செலுத்தணும், அதை பற்றின உங்கள் கருத்துங்க.
அதாங்க இது வந்து கொஞ்சம் விரிவாக பேச வேண்டிய கான்செப்ட்னு நான் நினைக்கிறேன். அதாவது இப்போ இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நம்மளுடைய நாடு வந்து பல மொழிகள், பல கலாச்சாரம், பல இதெல்லாம் இருக்கிற மாதிரி பல தேசிய இனங்கள் வாழ்கிற நாடு. இங்கே வந்து பல மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு மாநில அரசு, இந்த மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி ஒரு நடுவண் அரசுன்னு இருக்குது. இப்போ இதே இது நீங்கள் அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், ஒரே இனம், ஒரே மதம் இருந்தாலும் அங்கே வந்து மாநிலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க.
ம். வச்சிருக்காங்க.
நீங்கள் அந்த மாநில அங்கே இருக்கிற மாநிலங்களினுடைய அதிகாரமும் அங்கே இருக்கிற நடுவனுடைய நடுவன் அரசனுடைய அதிகாரத்தையுமே இங்கே இருக்கிற மாநில அரசனுடைய அதிகாரங்கள் நடுவன் அரசனுடைய அதிகாரங்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது வந்து பலதரப்பட்ட இனங்கள் வாழ்கிற தேசிய இனங்கள் வாழ்கிற நாடு. அப்போ இங்கே வந்து என்னன்னா ஒவ்வொரு தேசிய இனத்துக்கு ஒவ்வொரு மொழி சார்ந்து மாநிலங்களை பிரிச்சிருக்கிறாங்க.
நாடு
ஸோ அந்த மாநிலங்களுக்கு வந்து என்னன்னா அதிகமான அதிகாரங்கள் கொடுத்து மத்திய அரசு வந்து இவங்களையெல்லாம் ஒருங்கிணைக்கிற மாதிரி அதுக்கு தேவையான அதிகாரங்களை மட்டும் தன்னுக்கிட்ட வச்சுக்கிட்டு ஒரு உண்மையாக நேர்மையான முறையில் மற்ற மாநிலங்களுடைய அடையாளங்களை அழிக்காம ஒடுக்காம அவங்க வந்து செஞ்சாங்கன்னா இந்த நாடு வந்து பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்கணும்.
போயிட்டு
ஆனால் அமெரிக்காவில எல்லாம் பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு வந்து எக்கச்சக்கமான அதிகாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ந நடுவண் அரசுக்கு வந்து மாநில அரசனுடைய அதிகாரத்த அளவு கிடையாது. ஆனாலும் அங்கே வந்து ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே நா ஒரே ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே மதம் இருந்தாலுமே மாநில அரசுக்கு வந்து அவ்வளவு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க.
அதிகாரங்கள் இருக்கு.
நான் வந்து இப்போ நாங்களாம் இப்போ இப்போ உயர்நிலை பள்ளியில் படிக்கிறப்ப தமிழ் மீடியத்தில் தான் நம்ம படித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை பற்றி படிக்கிறப்ப அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படிம்பாங்க. ஏன்னா அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அதாவது ஸ்டேட்ஸ், யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கான்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம்.
அமெரிக்கா
அதே தமிழில் சொல்லும் பொழுது அமெரிக்க ஐக்கிய நாடுகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தான் அன்னைக்கு ஐயா மணியரசனுடைய காணொலி பார்த்தேன் நான். அதாவது ஸ்டேட் அப்படின்னா அதுவே ஒரு நாடு. ஸ்டேட் அப்படிங்கிறதுக்கு சரியான பொருள் என்னன்னா நாடு அப்படிங்கிறது தான் சரியான பொருள்.
நாடு
ஸோ அந்த வகையில் பார்த்தப்ப நம்மளதும் வந்து இப்போ நம்மளது தமிழ்நாடுங்கிறது ஒரு நாடு, கர்நாடகங்கிறது ஒரு நாடு.
நாடு
இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஒன்றியம். ஆக்சுவலாக அண்ணாதுரை நான் படிச்சிருக்கிறேன். அண்ணா வந்து ப நம்ம பாராளுமன்றத்தில் பேசுகிறப்ப வந்து it should rather be called as federation of nations rather than union of states.
States
Union of ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறத விட ஃபெடரேஷன் ஆஃப் நேஷன்ஸ் அப்படி சொல்லணும்னு தான் முறையாக இருக்கும் அப்படின்னு அண்ணா பார்லிமெண்ட்டில் பேசுனதான் நான் படிச்சிருக்கிறேனுங்க.
நேஷன்ஸ். ம்
ஸோ அப்படி பார்க்குறப்ப வந்து இப்போ இங்கே வந்து மாநில அரசுங்களுடைய அதிகாரங்கள் வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சப்ப இருந்த அதிகாரங்களை விட இப்போ போக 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 குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்க. இதெல்லாம் எப்படி சரி செய்யறது என்னன்னு தெரியல. இப்போ நாம் இந்த அதிகாரமெல்லாம் மாநில அரசுக்கு மீட்கணும் அப்படின்னா இவன் தீவிரவாதி, இவன் வந்து பிரிவினைவாதி, அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்க. அது எப்படி நியாயமாக இருக்குங்க? நம்ம வந்து நம்ம வந்து இந்தியாவோட ஒன்றிணைந்து எல்லாம் சேர்ந்து வாழ்வோம். ஆனால் நம்முடைய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரங்கள் வந்து தேவையான அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அதை வந்து அண்ணன் வந்து சிறப்பாக சொல்கிறார்.
சிறப்புங்கய்யா,
ஸோ அதனாலேயே அது அதுவும் கூட ஒரு காரணம் நம்ம இங்கே ஈர்க்கப்பட்டதுக்கு.
சிறப்புங்க, சிறப்புங்கய்யா. நீங்கள் பாராளுமன்றத்துக்கு தேர்வு பெற்று பாராளுமன்றத்தில் பேசுகிற உங்களுடைய முதல் பேச்சு என்னவா இருக்கும், அல்லது உங்கள் முதல் கோரிக்கை என்னவா இருக்கும்?
மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கொடுங்க, தேசிய இனங்களை நசுக்காதீங்க, தேசிய இனங்களின் மொழிகளை வந்து நசுக்காதீங்க, ஒரே மொழி அப்படிங்கிற பேரில் வந்து மற்ற மொழிகளுக்கு உண்டான அடையாளங்களை அழிக்காதீங்க. அது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கும்.
சிறப்புங்கய்யா, மகிழ்ச்சி. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணிபுரிஞ்சு நீங்கள் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்ங்கய்யா.
ரொம்ப நன்றி.
நன்றி.